TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வடிவேல் இந்த வசனம் ஒன்று இருக்குத்தானே, வரும் ஆனால் வராது என்று சொல்லி, அதே மாதிரி தான் இப்போ இந்த தையிட்டி பிரச்சனையும் போய்கொண்டிருக்குது. இடிப்பம் ஆனால் இடிக்க மாட்டோம், இடிக்கணும் ஆனால் இடிக்கக்கூடாது, இப்படித்தான் இப்போ அந்த கதை போய்கொண்டிருக்குது. என்ன பிரச்சனைன்றதை கொஞ்சம் விரிவாக விளக்கமாக பார்ப்போம். நான் எப்போவுமே சொல்லிக்கொண்டு வாரேன், இந்த தையிட்டி பிரச்சனையில் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கணுமல்லோ, அவர்கள் வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு வந்து நாங்கள் கட்டாயம் ஆதரவு கொடுக்கணும், அவர்களுக்கு நீதி கிடைக்கணும், அவர்களுக்கு நியாயம் கிடைக்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு காணியை பறி கொடுத்த ஆட்களுக்கு தான் அதனுடைய வலி தெரியும். காலங்காலமாக ஆண்டாண்டு காலமாக வாழ்ந்த ஒரு காணியில், பரம்பரை காணியில் வேறு ஆட்கள் வந்து அத்துமீறி நுழையக்குள்ள வந்து அது பெரிய ஒரு வலி, அது புரிஞ்சு கொள்ளப்பட வேண்டியது. அவர்களுக்கு கட்டாயம் தீர்வு கொடுக்கணும். ஆனால் பொதுமக்களாகிய நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், இந்த தையிட்டி பிரச்சனைக்குள்ளேயும் சரி, அல்லது எங்களோட மக்களுக்கு வரக்கூடிய இதர பிரச்சனைக்குள்ளேயும் சரி, எங்களுடைய அரசியல்வாதிகள் வந்து எப்படி மூக்க நுழைச்சு அதை எப்படி அரசியலாக்கி எப்படி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க விடாமல் அதை தடுத்து அதை டைலூட் பண்ணி அதை வேற திசைக்கு கொண்டு போயினோம்ன்றதை நாங்கள் நல்ல வடிவாக அந்த பாலையும் தண்ணியையும் வந்து அன்ன பறவை பிரித்து பார்க்கணும்னு சொல்கிறதானே, அதே மாதிரி பிரித்து பார்க்கணும் செப்பரேட்டாக. இந்த பிரச்சனை எங்கே கிடக்குது, அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு எங்கே கிடக்குது, இந்த அரசியல்வாதிகள் சொல்கிற கதைகள் வந்து எங்கே கிடக்குன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அப்படி ஒரு விழிப்புணர்வில் நாங்கள் இல்லாட்டி எங்களோட பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்பட மாட்டாது. எங்களுக்கு வந்து காலங்காலமாக பிரச்சனைகள் இருந்தோன்னான் இருக்கும். எனவே அனைத்து மக்களும் வந்து இந்த விஷயத்தை வந்து நல்ல வடிவாக விளங்கிக் கொள்ளணும். ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு என்ன, அதுக்குள்ள வந்து அரசியல்வாதிகள் நுழைஞ்சா பிறகு அந்த பிரச்சனையினுடைய கலர் வந்து எப்படி மாறுது, எப்படி அந்த பிரச்சனை வந்து பெருப்பிக்கப்படுதுன்னு சொல்லி, அதுதான் இந்த தையிட்டி பிரச்சனைக்கும் நடந்து கொண்டு இருக்குது. ஏனென்று சொன்னா இப்போ எங்களுக்காக அரசியலில் குதிச்சிருக்கிற இந்த அரசியல் கட்சிகளும் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களும் என்ன பெரிய தியாகிகளா அல்லது பெரிய ரிஸ்க் எடுக்கக்கூடிய ஆக்களா? எங்களுக்காக ஏதாவது தியாகங்கள் செய்வினமா, அல்லது தங்களை வந்து அர்ப்பணிப்பினமா, அல்லது தங்களுக்கு எந்த சுயநலமும் இல்லாமல் பொதுமக்களாகி எங்களுக்காக பாடுபடுவினமா? இல்லை. அப்படிப்பட்ட ஆக்களை இப்போ இருக்கணும் கடைசி வரைக்கும் இல்லை. ஒரு காலத்தில் வந்து எங்களுக்காக உண்மையான ஆட்கள் இருந்துச்சினம், தங்களை தியாகம் செய்து தங்களை அர்ப்பணித்து கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றி சொன்ன சொல்ல நிறைவேற்றி இந்த மாதிரி மக்கள் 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 என்று மக்களுக்காக இனி இல்லைன்ற உச்சக்கட்ட தியாகம் செய்த மறவர்களை நாங்கள் பார்த்துருக்கிறோம். அது ஒரு காலம். ஆனால் இப்போ இருக்கிற ஆட்கள் வந்து அவர்கள் கிடையாது, அவர்களுடைய வாரிசு தான் தாங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறமே ஒழிய அவர்கள் கிடையாது. அதுக்கு நல்ல உதாரணம் இந்த தையிட்டி பிரச்சனை. இப்போ தையிட்டி பிரச்சனை வந்து என்ன சீசன் பிஸ்னஸா? சீசன் பிஸ்னஸோ? இந்த கோயிலில் வந்து திருவிழா நடக்கக்குள்ள வந்து மணிக்கடை போடுவோம் தானே, கச்சான் கடை போடுவோம் தானே, பிறகு கோயில் திருவிழா முடியக்குள்ளே அதை சுருட்டி கட்டி கொண்டு விட்டுட்டு போயிடுவோம் ஓம் தானே. அதே மாதிரி சீசன் பிஸ்னஸா இந்த தையிட்டி பிரச்சனை? பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த வரைக்கும் அந்த கவலை இருக்கும். அது அந்த பௌர்ணமி நாளில் மட்டும்தான் அவைக்கு கவலை என்று இல்லை, இன்றைக்கும் கவலையாக தான் இருக்கும், நாளைக்கும் கவலையாக தான் இருக்கும், நாளண்டைக்கும் கவலையாக தான் இருக்கும். அப்போ அவைக்கு என்ன தீர்வு? என்ன தீர்வு? என்ன மாசத்துல ஒரு தடவை பௌர்ணமி தினத்தில் வந்து சும்மா போராடி போட்டு நாலு கொடியை பிடிச்சி போட்டு போனால் சரியா? இதுதான் அரசியல்வாதிகள் செய்கிறது. அதை விட மிக முக்கியமான ஒரு துரோகம் என்றே சொல்லலாம், துரோகம் என்றே சொல்லலாம். தையிட்டி விகாரை இடிக்கப்படணும் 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 என்று சொல்லி போட்டு அதில் ஒரு பிரச்சனை வந்து முடிய டப்புன்னு அந்த கதையை அப்படியே தலைகீழா பிரட்டி, இல்லையே நாங்கள் சொல்லலையே இடிக்க சொல்லி, நாங்கள் சொல்லல, இதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று சொல்லி கதையை பிரட்டியாச்சு. கதையை பிரட்டி போட்டு இப்போ வந்து வொக்காபுலரியை மாற்றிட்டோம், அந்த சொல்லை வந்து மாற்றிட்டோம். அதாவது வந்து இடிக்கோணும்ன்றதை வந்து அகற்றணும் என்று மாற்றிட்டோம். என்ன வித்தியாசம்? இடிக்கோணும் என்று சொன்னால் பிரச்சனை வரும், கேஸ் வரும். அகற்றணும் என்று சொன்னால் கேஸ் வரான்னு நினைச்சிட்டோம் போல நடக்குது. அகற்றணும் எப்படி அகற்றுறது? இடிக்காம அந்த விகாரையை எப்படி அகற்றுறது? இது ஒரு சாதாரண ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளையை கூப்பிட்டு கேட்டு பாருங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று இருக்குது, ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குது, அதை இடிக்காமல் அகற்றுன்னு சொன்னால் எப்படி அகற்றுறது? அப்படியே அலேக்கா தூக்கி கொண்டு போய் அங்கால கொண்டு வைக்கிறதா? அந்த அனுமர் வந்து சஞ்சீவி மலையை பெயர்த்து கொண்டு போனாராம் என்ற கதை படிப்பேன் தானே முந்தி. அதே மாதிரி என்ன அந்த விகாரையை அப்படியே தூக்கி கொண்டு அங்கால வைக்கிறதா? என்ன சொல்ல வாரீங்கன்றே விளங்கல. அப்ப எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, அரசியல்வாதிகளுக்கு வந்து ஒரு உண்மையான நோக்கம் கிடையாது. மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கணும், இந்த தையிட்டி பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லி இதய சுத்தியான நோக்கம் கிடையாது. அதை வச்சுக்கொண்டு அரசியல் செய்யணும், இடிக்கணும் என்று சொல்லி அறிக்கையை விடுறது, நோட்டீஸ் அடிச்சு விடுறது, பேருந்து ஒரு பிரச்சனை வந்தா பிறகு சி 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 நான் விடையில எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி தலைகீழா மாத்துறது. ஓம் தானே. இப்ப வந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கார் இடிக்கப்பட வேணும் என்று சொல்லி, செல்வம் அடைக்கலநாதன் சொல்லியிருக்கார் இடிக்கப்பட வேணும் என்று சொல்லி. செல்வம் அடைக்கலநாதன் அந்த போராட்டத்துக்கு போனாரா? போகல. சரி, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இப்ப இவ ரெண்டு பேர்ட்ட கருத்தும் வந்து யாரும் கணக்கெடுக்காவடியா பேசாம இருக்குது. இதே நாளைக்கு போலீஸ் வந்து வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டா இடிக்கணும் என்று சொன்னீங்களே உடனே கதையை பிரட்டுவினம், கட்டாயம் கதையை பிரட்டினோம். சீ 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 நாங்கள் தையிட்டியை இடிக்கணும் என்று சொல்லல, அது எங்கட வீட்டில் வந்து கொச்சிக்கா சம்பல் இடிக்கணும் தான் சொன்னாங்களே தவிர இந்த ஊடகங்கள் வந்து செய்தியை வந்து மாற்றி போட்டுட்டோம், திரிச்சு போட்டுட்டோம் என்று சொல்லி கட்டாயம் சொல்லுவினம், கட்டாயம் சொல்லினோம். ஏன்னு சொன்னா அவைக்கு வந்து இடிக்கப்படுறது நோக்கம் கிடையாது, அந்த தையிட்டி விகாரை வந்து அகற்றப்படுறது நோக்கம் கிடையாது. அதை வச்சு அரசியல் செய்யணும். அதை வச்சு அவைக்கு தென்னிலங்கையில நண்பர்களுக்கு இருந்தான இந்த இனவாத கும்பல்கள், அந்த எதிர்க்கட்சியில் இருக்கிறார்கள், அந்த கும்பல் என்ன செய்யும்? நாட்டை வந்து குழப்பிக் கொண்டே இருக்கும், இனவாதத்தை கிளறிக்கொண்டே இருக்கும். அந்த கும்பல் கொடுக்குற நிகழ்ச்சி நிரல் அப்படியே வாங்கி கொண்டு இங்க வந்து அரசியல் செய்கிறார்கள் தான் இந்த ஆக்கள். எனவே எல்லா அரசியல் கட்சிகளையும் கேளுங்க பகிரங்கமாக, இடிக்கப்படணுமா இல்லையா? சீச்சி இடிக்கணும் என்று நாங்கள் சொல்லல, அது வந்து அகற்றணும் என்று வினம். பிறகு அந்த அகற்றணும் என்ற சொல்லிலேயும் ஏதாவது பிரச்சனைகள் வந்து ஏதாவது கேசுகள் போடப்பட்டா இல்லை இல்லை அகற்றணும் என்று நாங்கள் சொல்லல, அதை நகர்த்தணும் என்று தான் நாங்கள் சொன்னாங்கன்னு சொல்லி அதுக்கும் கதையை பிரட்டிவிடம். ஆக மொத்தத்தில் வந்து மக்களுக்குள்ள வாரது ஏதாவது ஒரு பிரச்சனையை கிண்டி விடுறது, அந்த பிரச்சனையால் வரக்கூடிய விளைவுகள் இருக்குத்தானே, அதுல இருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்கு, தங்களையும் தங்களுடைய குடும்பத்தையும் வந்து பாதுகாப்பது எப்படி என்ற அந்த ப்ரீகாஷன், அந்த முன்னெச்சரிக்கையோட மட்டும்தான் அவைகள் அதை களத்துக்குள்ள இறங்குவினம். அதுக்கேற்ற மாதிரி தான் வார்த்தைகளை விடுவினம். எனவே வந்து அன்பான உறவுகளே, எங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்க்கப்பட வேண்டிய தீர்வு என்னன்னு சொல்லி நாங்கள் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் போகணுமே தவிர அந்த பிரச்சனையை கொண்டு போயிட்டு அரசியல்வாதிகிட்ட கொடுத்தோம் என்று சொன்னா அல்லது அரசியல்வாதிகளை வந்து இன்வால்வ் ஆக விட்டோம் என்று சொன்னா அந்த பிரச்சனை தீரவே தீராது, தீரவே தீராது.
இப்ப விகாரை வந்து இடிக்கப்படணும்ன்றதான் உங்களுடைய உறுதியான நிலப்பாடு என்று சொன்னா அதுல வந்து உறுதியா இருக்கணும். நீதிமன்றத்துல வந்து நீதிபதி கேட்கும்போது, ஓம் நீதிபதி அவர்களே, நான் சொன்னான் தான் இடிக்கணும் என்று சொல்லி, ஏனென்றால் அது இடிக்கணும். சீச்சி, நான் அப்படி சொல்லல நீதிபதி அவர்களே, அது இடிக்கப்படணும் என்று நான் சொல்லல, அதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தம் இல்லை என்று ஏன் தலைகளா பிரட்டுறீங்கள்? ஏனென்று சொன்னா நீதிபதிக்கு முன்னால வந்து இடிக்கப்படணும் என்று சொல்லி ஒப்புக்கொண்டா நீங்கள் கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ள போடப்படுவீங்கள். உங்களுக்கு சிறைக்கு போயிருக்க விருப்பமோ? இல்லை. நல்ல சொகுசா கட்டில படுத்து கிடந்த நீங்கள் நல்ல ஆடம்பரமா வாழ்ந்து பழகின உங்களுக்கு சிறைக்கு போயிருக்க மனம் பெறுமோ? வராது. நீங்கள் என்ன அர்ச்சுனா ராமநாதனா ஜெயிலுக்கு போயிருக்கிறதுக்கு? இல்லை. எனவே வந்து நீங்கள் கதையை பிரட்டுறீங்கள், நீங்க காசை கொடுத்துட்டு வெளியில வாரீங்கள், இதுதான் நடக்குது. ஆனா இதுவே ஒரு சாதாரண பொதுமகன் வந்து இடிக்கப்படணும் என்ற ஒரு வார்த்தையை வெளியில விட்டா, சாதாரண பொதுமகன் தையிட்டி விகாரைக்கு முன்னால் என்று அவன் கைது செய்யப்பட்டு அவனை போட்டு அடிச்சு தலைகளா கட்டி தொங்க விட்டு அவனை பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டு அவனை கேட்பாரும் கிடையாது, மேய்ப்பாரும் கிடையாது, மீட்பாரும் கிடையாது. ஓம் தானே? அவனையும் வச்சு எப்படி அரசியல் செய்யலாம் என்று தான் எங்களுடைய அரசியல்வாதிகள் யோசிப்பினமே தவிர அவனை காப்பாற்றுற நோக்கத்துக்கு போக மாட்டோம். அல்லது அவனை காப்பாத்துறதுக்காக ஒரு அறிவுரை சொல்ல மாட்டோம். இங்க வாடாப்பா, இப்படியெல்லாம் கதைக்காத, இந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் இருக்குது, மோசமான அர்த்தம் இருக்குது, பிரச்சனையை கொண்டு வரும், சட்ட ரீதியான பிரச்சனைகளை கொண்டு வரும், எனவே அமைதியார் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்க மாட்டோம். அவங்கள நல்லா தூண்டி தூண்டி விட்டு அவங்க போய் சிக்கலுக்க மாட்டோணும். இவியல் வந்து கவனமா இருக்கணும். ஒருக்கா இடிக்கணும்ன்றது, பேந்து அகற்றணும்ன்றது, பிறகு நகர்த்தணும்ன்றது. இதுதான் மக்களே எங்களுடைய அரசியல்வாதிகள், சுயநலம் மிக்க அரசியல்வாதிகள், மக்களுக்காக அரசியல் செய்யாமல் தங்களுக்காக அரசியல் செய்கிற அரசியல்வாதிகளுடைய இரட்டை முகம். எனவே அன்பான உறவுகளே, இவர்களுடைய இரட்டை முகத்தை நாங்கள் நல்ல வடிவாக தெரிஞ்சு கொண்டா மட்டும்தான் எங்களுக்கு ஒரு மீட்சி கிடைக்கும். இது முதலாவது. அடுத்தது இன்னும் ஒரு உதாரணம் சொல்றேன். கிட்டடியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இலங்கையினுடைய தேசிய கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்தினவே மாணவர்கள். அதில் மூலம் என்ன சொல்ல வரீனம்? அதில் என்ன வெற்றி எங்களுக்கு கிடைச்சிட்டது? அதில் என்ன எங்களுக்கு பெருமைப்பட கிடக்குது? அதை பார்த்து புல்லரிக்கிறதுக்கு என்ன கிடக்குது? ஒன்றுமே இல்லை. நாங்கள் அதை பார்த்துட்டு அதில் அந்த சம்பவத்தை வச்சு கொண்டு உடனே புல்லரிப்பாகக்கூடாது. உடனே அதை கண்டுட்டு நாங்கள் ஏதோ சாதிச்ச மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது. அதனுடைய விளைவு என்னென்று பார்க்கணும். அந்த விளைவால் அந்த மாணவனுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கிற மாணவர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் வரும், இது என்ன விதமான கருத்தை கொண்டு போகுதுன்றதை நாங்கள் யோசிக்கணும். அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இன்னும் ஒரு விஷயம், ஒரு அரசியல்வாதி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், நிறைய பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க தானே, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பகிரங்கமாக ஏற்றப்பட்டிருக்கிற ஒரு இலங்கை தேசிய கொடியை தன்னுடைய கையால இறக்கி போட்டு தன்னுடைய கையால கருப்பு கொடி ஏத்துவாரா? ஏத்துவாரா? கடைசி வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. ஏனென்று சொன்னா அந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியும், தேசிய கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்தினா அதனால என்னென்ன பின்விளைவுகள் வரும், அதனால என்னென்ன எதிர்காலத்தில் பின்விளைவுகள் வரும் என்று சொல்லி அவருக்கு நல்ல வடிவா தெரியும். அல்லது அவர் பெத்த பிள்ளைகள் இருக்கணும் தானே, அந்த பிள்ளைகள்ல ஒரு ஆள் வந்து சிங்க கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்துவாரா? கடைசி வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. அவர் வீட்டில் இருக்கிற தன்னுடைய பிள்ளைகளை சொல்லுவார், தம்பியவ தேவையில்லா வேலை பார்க்காங்கடா அப்பா, பேசாம வீட்டிலிருந்து வீடியோ கேம் விளையாடி கொண்டிருங்கோ, பேசாமல் வெளியில வந்துடாதீங்கோ, இந்த மாதிரியான இதுகளுக்கெல்லாம் உணர்ச்சி வசப்படாங்க, ஃபேஸ்புக்கில் அங்கேயும் இங்கேயும் சும்மா கண்டபடி சொல்லுவாங்க, அதெல்லாத்தையும் காதில் வாங்கி போடாங்கோ, நீங்கள் உங்களுடைய படிப்பு, உங்களுடைய எதிர்காலம், மற்றது நீங்கள் வெளிநாட்டுக்கு போகணும், பார்த்துக்கொள்ளுங்கோ என்று சொல்லி தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து வேறு அட்வைஸ், தன்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து வேறு கைடன்ஸ், வேறு விதமாக எல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்து போட்டு ஊரான் வீட்டு பிள்ளைகளை தூண்டி தூண்டி விட்டு கருத்த கொடி ஏற்று, அந்த கொடி ஏற்று, இந்த கொடி ஏற்று என்று சொல்லி தூண்டி விட்டு அவங்களுடைய எதிர்காலத்தை ஸ்பாயில் பண்ணி இப்போ அவங்களுடைய பேர் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சு அவங்க இன்னொரு இடத்துல இங்கே ஒரு இடத்துல பழிவாங்கப்படுவாங்க. ஓம் தானே? அப்படி பழிவாங்கப்படைக்குள்ள அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரைக்குள்ள எதிர்காலத்தில் இந்த அரசியல்வாதிகள் போய் நிப்பினமா முன்னால? கடைசி வரைக்கும் இல்லை, கடைசி வரைக்கும் இல்லை. எனவே ஒரு பகிரங்கமான சவால் என்னன்னு சொன்னா, தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல யாராவது ஒரு ஆள் சிங்க கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை பகிரங்கமாக ஏற்ற முடியுமா? முடியுமா? இதை அவர்கள் செய்து காட்டணும். உண்மையான தைரியமும் துணிச்சலும் மக்களுக்காக எந்த ரிஸ்க்கும் எடுப்போம் என்று சொல்றாக்கள் வந்து செய்து காட்டணும், செய்து காட்டணும். எனவே அன்பான மக்களை தயவு செய்து யோசிங்கோ. ஒவ்வொரு பிரச்சனைக்குள்ளேயும் சுயநலம் மிக்க இந்த அரசியல்வாதிகள் வந்து மூக்க நுழைச்சு மூக்க நுழைச்சு எங்களுக்கான பிரச்சனைகளை வந்து தீரவே விட மாட்டார்கள். ஒரு பிச்சைக்காரனுக்கு வந்து அந்த புண் மாறணும்ன்றது அவருக்கு விருப்பம் இருக்காதாம். ஏன்னு சொன்னா அந்த புண்ணை காட்டி காட்டி தான் பிச்சை எடுக்கணும். எனவே புண் மாறிட்டுன்னு சொன்னா அவர்கிட்ட வருமானம் படுத்திடும். அதே மாதிரி தான் மக்களாகி எங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கணும். அந்த பிரச்சனையை வந்து இவியல் கிண்டி கொண்டே இருக்கணும். அதுவும் மாசத்துக்கு ஒருக்கா சீசன் பிசினஸ், சீசன் பிசினஸ் செய்யற மாதிரி மாசத்துக்கு ஒருக்கா கிண்டினா சரி, மற்ற நேரம் முழுக்க அவையில் தங்கடப்பாடு. அவை கொழும்புக்கு போவினம், வெளிநாட்டுக்கு போவினம், மலேசியாவுக்கு போவினம், அவைக்கு கணக்கு வழக்குகள் பார்க்கணும், அவை இந்த வேலையாக்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கணும், வெளிநாடுகளில் உள்நாடுகள்ல இருந்து கொழும்புல இருந்து யாழ்ப்பாணத்திலேருந்து எல்லா இடம் அவையில் செய்யக்கூடிய பிசினஸ்லேருந்து வர்ற காசெல்லாம் பார்க்கணும், இந்த மாச வருமானம் எல்லாம் வந்துட்டான்னு பார்க்கணும், செலவுகள் எல்லாம் எவ்வளோன்னு பார்க்கணும், அரசாங்கத்துக்கு டேக்ஸ் கட்டணும்னு சொன்னால் அதை பார்க்கணும். எவ்வளோ வேலை நடக்கு சொல்லுங்க பாப்போம். எனவே அவ்வளவு வேலையும் விட்டுட்டு யாராவது மாசத்துல 30 நாளும் போயிட்டு தையிட்டிக்கு முன்னால் நிற்பானா? நிற்க மாட்டான். அதனால தான் மாசத்துல ஒரு நாள் 2 நாளாக சூஸ் பண்றது. அந்த நாளில் போயிட்டு சும்மா குரலை கொடுத்துட்டு வர வேண்டியதான். பாதிக்கப்பட்ட மக்கள் மாசத்துல 30 நாளும் அழுது கொண்டான் இருப்பினம். அந்த வீடியோக்கள் எல்லாம் பார்த்தேன். அதில் அந்த அம்மாமார், ஐயாமார், அக்காமார் எல்லாரும் வந்து கண்ணீர் விட்டு அழுததை பார்த்தேன். அவைன்ற துயரம் மாசத்துல 30 நாளும் வருஷத்துல 365 நாளும் இருந்தொண்டான் இருக்கும். அந்த துயரம் மாறாது. ஏன்னு சொன்னா அவர்கள் மட்டும்தான் இதுல பாதிக்கப்பட்டவர்கள். இதுக்குள்ள போயிட்டு அரசியல் செய்கிற அரசியல்வாதிகள், மற்ற மற்ற ஆட்கள், கொழும்புல இருந்து கொண்டு அரசியல் செய்கிற ஆட்கள் எல்லாம் சரியான சுயநலம் பிடிச்சவர்கள். இந்த தென்னிலங்கையில் இருக்கிற தானே இனவாதம் பிடிச்ச எதிர்க்கட்சிகள், அவைகள் கொடுக்குற நிகழ்ச்சி நிரல்ல வந்து இங்க வடக்குல வந்து அரசியல் செய்யறது. அவங்க சொல்லி விடுறது, அங்க நீ மச்சான் அங்க ஒரு பிரச்சனையை கிளப்பு, நான் இங்க ஒரு பிரச்சனையை கிளப்புறேன், ரெண்டு பக்கம் பிரச்சனையாக கிளப்பி இந்த அனுரகுமார திசாநாயக்காவை வீட்டுக்கு அனுப்புவோம். இப்ப வந்து இந்த ஆட்சியை வந்து கலைக்காட்டி நாங்கள் எந்த ஜென்மத்திலையும் ஆட்சியை பிடிக்க முடியாது. அதுக்கு பிறகு நாங்கள் ஊழல் செய்ய முடியாது, லஞ்சம் செய்ய முடியாது, நாங்கள் வந்து இந்த இறக்குமதி ஏற்றுமதி, இந்த கான்ட்ராக்ட்ல வந்து காசை சுருட்டுறது, ஆட்டையை போடுறது, எங்களுடைய சொத்தை சேர்க்கறது எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள் வாழ்நாள் முழுக்க பிச்சைக்காரமாக தான் இருக்கணும். ஏன்னா எங்களுக்கு வேலையும் செய்ய தெரியாது, வேலைக்கு போக இயலாது, உடம்பால குனியவும் இயலாது, நிமிரவும் இயலாது. நாங்கள் காலங்காலமாக இப்படியே இருந்திருந்து பழகிட்ட மச்சான். எனவே நீ பிரச்சனையை கிளப்புன்னு சொல்லி விடுறதை கேட்டுட்டு இங்கே வந்து செய்கிற கூத்து தான் இது. இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். எனவே தமிழ் அரசியல்வாதிகளுக்கு பகிரங்க சவால், நீங்கள் பகிரங்கமாக உங்களுடைய கையால உங்களுடைய அந்த 10 விரலாலையும் வந்து சிங்க கொடியை இறக்கி போட்டு கருப்பு கொடியை ஏத்துங்க வாப்போம். ஊரான் வீட்டு பிள்ளையை கொண்ட பிரச்சனைக்குள்ள மாற்றதை விட்டுட்டு நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளை வந்து ஏத்துங்க வாப்போம். கருப்பு கொடியை ஏற்ற மாட்டீங்கள், ஏற்றவே மாட்டீங்கள். எனவே அன்பான உறவுகளே, மக்களாகி எங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, நிச்சயமா பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படணும். எனவே நாங்கள்லாம் யோசிக்கணும், எங்களுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் என்ன தீர்வு காணலாம், எப்படி இந்த தீர்வை அடையலாம்னு சொல்லி நாங்கள் யோசிக்கணுமே ஒழிய, அரசியல்வாதிகளோட கதைகளை கேட்டோம்னு சொன்னா, சுயநலம் மிக்க இந்த அரசியல்வாதிகள் தங்களுடைய சொந்த ப்ரோக்ராமை கொண்டு வந்து அதுக்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சொதப்பி அடிப்பினம். இப்ப கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அரசியல்வாதிகளே, தையிட்டி விகாரையை என்னதான் செய்ய போறீங்கள்? இடிக்க போறீங்களா? அகற்ற போறீங்களா? நகர்த்த போறீங்களா?